ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் மூணாம் இடத்தில் குரு பகவான் இருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சி அனைத்தும் வந்து தோல்வியாக இருந்தால், அதாவது உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் தோற்றுக்கிட்டே இருக்குது, ஜெயிக்க மாட்டேங்குது, நம்ம என்ன செஞ்சாலும் வந்து வாழ்க்கையை ரிவேஸை நோக்கி வருது அப்படிங்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, அந்த கோவில் பிரகாரத்தை 5 முறை சுற்றி வாங்க. 5 முறை சுற்றி வரும்போது நீங்கள் இப்படி கை தட்டிக்கிட்டே, இப்படி சுடக்கு போட்டுக்கிட்டே, அந்த தெய்வத்தின் மந்திரங்களை உற்சாகம் பண்ணிக்கிட்டே நீங்கள் 5 முறை சுற்றும் போது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரி, நீங்கள் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறீங்க. கோயிலுக்குள்ளே போன உடனே வந்து அந்த தெய்வத்துக்கு நீங்கள் வந்து கோவிலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்தனம் நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு அல்லது வந்து அலங்காரத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்க வந்து கோயில் நிறுவனத்தில் இருக்கிறவங்க வந்து சந்தன காப்பு சாத்தினாலும் சரி, அதே சந்தன குழம்பாக பயன்படுத்தி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, அதை அவங்க பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரி, இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம் அதிகமாக இருக்குது, நமக்கு வந்து கஷ்டம் தீர மாட்டேங்குது, பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது, எப்படி தீர்க்கிறது அது அப்படிங்கிற நினைக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து கையில் காசு நிறையா இருக்குது, கொஞ்சம் சிரமம் அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா, சிரமம் அதிகமாக இருக்கும்போதே வந்து தெய்வத்துக்கு நம்ம அளவுக்கு அதிகமாக தான் இப்போ அளவுக்கு அதிகமாக வேண்டுதல் வச்சா தானே அது சரியாக வரும். இது மனிதனோட குணங்கள் அதுதானே. நீங்கள் வந்து எந்த ஒரு அம்பாள் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கு வந்து மூக்குத்தி புல்லாக்கு இதை வந்து நீங்கள் வாங்கி போட்டு நீங்கள் அலங்காரத்துக்கு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து விடும். அதுவும் இல்லாமல் வந்து கோயில் பிரகாரத்திலே பாருங்கள், ஏதாவது ஒரு நீங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கே அந்த இறைவன் வந்து அப்படி தான் கூப்பிட்டு போவான். அப்போ உள்ளே போகும்போது வந்து கோயிலுக்குள்ளே கோயில் கோபுரத்திலே வந்து ஏதோ ஒரு தெய்வத்துக்கு வந்து மூக்கில் வந்து ஏதாவது வந்து சிதிலடைஞ்ச மாதிரி சேதாரம் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா, அதை சரி செய்கிறதுக்கு என்ன பண உதவி தேவையோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து விடும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். மூணாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு வந்து எடுக்கிற முயற்சியை நீங்கள் உங்களுக்கு வந்து தோற்றுக்கிட்டே இருக்குது, ஜெயிக்க முடியல அப்படிங்கிற அன்பர்கள் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே உட்கார்ந்து அந்த இறைவனின் மூக்கு மற்றும் கண் மற்றும் வாய் இதே மட்டுமே வந்து நீங்கள் அலங்காரத்தை வந்து ஒரு ஃபோக்கஸாக பார்த்துக்கிட்டே இருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை வந்து கை தட்டிக்கிட்டே நீங்கள் இப்படி சொடக்கு கொடுத்துக்கிட்டே நீங்கள் வந்து அந்த இறைவனை நீங்கள் துதி பாடிக்கிட்டே நீங்கள் வாங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி நோக்கி நகர்வதை கண்டிப்பாக நீங்கள் உணரலாம். எந்த பிரச்சனை தான் தீர்ந்து விடும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.